Friends, welcome to Chennai hot samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு நம்ம chennai hot samayalல cauliflower 65 பண்ண போறோம். அது பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்குங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எள்ளு இருக்குல்ல, எள்ளை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. மிதமான ஹீட்ல ஒரு டம்ளர் தண்ணியில எள்ளை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அதை வந்து விட்டுருங்க, மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சாரெல்லாம், அதனுடைய ஜூஸ் எல்லாம் அதுல இறங்கிடும். இறங்கினதுக்கு அப்புறம் பிளாக் கலர்ல இருக்கும். அதை எடுத்து நீங்க வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வாங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு 15 நாள் வரைக்கும் இதை நீங்க வந்து தொடர்ந்து வந்து இதை வந்து குடிச்சீங்கன்னா தேவையில்லாத இருக்க கொழுப்பு சத்தெல்லாம் குறைஞ்சிடும். ரொம்ப ஃபேட்டா இருந்தாங்கன்னா ஒரு மீடியமான நல்ல ஃபிட்டிங்கான உங்களுக்கு ஃபிகர் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சுகர் இருந்ததுன்னா இதை கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து செய்து பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப நம்ம cauliflower 65 எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பா ரொம்ப ஈஸியா பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
cauliflower 65 செய்ய ஒரு cauliflower நல்லா பெருசாக பார்த்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க, கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சிடலாம். ரொம்ப வேக விடக்கூடாது, ஒரே ஒரு கொதி கொதிச்சா போதும். காலிஃப்ளவரில் நிறைய நீர் சத்து, நார் சத்து எல்லாமே இருக்குது. நரம்புகளுக்கு ரொம்ப நல்லது, மூளைக்கு கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன், 1 ஸ்பூன் 65 மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 ஸ்பூன் தயிர். தேவைக்கேற்ப சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம கல் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால சால்ட்டு போடும்போது கவனமாக போட்டுக்குங்க. எல்லாத்தையும் எல்லா பக்கமும் பரவுறது போல் நல்லா இந்த மசாலா வந்து காலிஃப்ளவரில் நல்லா பிடிக்கணும். அந்த அளவுக்கு கலந்து விடுங்க. உப்பு காரெல்லாம் நல்லா பிடிக்கிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எல்லா பக்கமும் விடுங்க. அதுக்கப்புறம் 10 நிமிஷம் அளவுக்கு இதை ஊற வச்சு எண்ணெயில பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயில பொரிக்கும் போது அதுல மசாலா வந்து உதிராத அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த மசாலாவை சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா தனித்தனியா ஒன்னோடு ஒன்று ஒட்டாம கொஞ்சம் கேப் விட்டு எல்லாத்தையும் போடுங்க. 2 முறை 3 முறையா கூட நீங்க போட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பெரிய கடாய் வச்சிங்கன்னா ஒரே முறையா பொரிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. பொரிக்கும் போதே கமகமன்னு வாசனையா எடுத்து அப்படியே சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளவு அருமையா இருக்கும்.
பொரிக்கும் போது நல்லா நாலு பக்கமும் திருப்பி திருப்பி கலந்து விடுங்க. அப்பதான் நல்லா வேகும். கொஞ்சம் சிம்மில் போட்டு மிதமான ஹீட்ல நல்லா வேக விடுங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சுவையான cauliflower 65 நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணுங்க, இல்லை சாப்பாடோட வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் மசாலா பிரியாமல் எல்லாம் சூப்பராக வெந்து ரெடியாக இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப தரமான சுவையான cauliflower 65 ரெடி. சுட சுட எடுத்து பரிமாறிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குன்னு நான் சொன்னால் பத்தாது, நீங்கள் சொல்லணும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.